டூ தௌசண்ட் லெவன்லேருந்து அப்போ வந்து குந்தன் Jewellery வந்து ரொம்ப famous.
It's Friday. Chennai climate morning இருந்தே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. வெயில் இல்லை, நல்லா காற்றடிக்குது. இது லாஸ்ட் டூ டேஸாகவே இப்படி தான் இருந்தது. ஒரு மாதிரி புழுக்கமாக இருந்தது. மழை வரும்னு சொன்னாங்க, பட் வரல. இன்றைக்கி எப்படின்னு பார்ப்போம். சரி, Vlog எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நான் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு சத்தம், என்னடான்னு போய் பார்த்தா மழை. ஸோ ரெண்டு நாளாக வந்து மழை வர மாதிரி நமக்கு வந்து வானம் இருந்தது, பட் வரல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காற்றோடு சேர்ந்து மழை. ஸோ அதை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு இந்த மழைக்கு இதமாக Tea குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கம் வந்தேன். மார்னிங் வாஷ் பண்ணி வச்சுருக்க வெசல்ஸ் எல்லாம் அங்கங்கே ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி இருந்த பால்லே Tea போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு Tea க்கு வந்து எடுத்துகிட்ருக்கேன். இந்த அடிக்கிற காற்றுக்கும் பெய்கிற மழைக்கும் நம்ம பால்கனியில் நின்று வேடிக்கை பார்க்கும்போது அது அப்படியே அந்த காற்றோட ஈரப்பதம் வரும் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த மே மந்த் வந்து கிளைமேட் வந்து அப்பப்போ மழை பெஞ்சு செஞ்சு ஒரு மாதிரியாக இருந்தது. பட் நடுவில் கொஞ்சம் வெயில் வந்து அதிகமாகவே தான் இருந்தது. மீன்வெயில் வந்து எனக்கு சர்க்கரை இல்லை, அதனால் ரீஃபில் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து சுகர் ரொம்ப பிடிக்குங்க. சுகரை வந்து எப்படியாவது சுகரை கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அது நான் ஒரு ஸ்வீட் பைத்தியன்றதுனால அது எனக்கு செய்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. என்ன பண்ணால் வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஆல்டர்னேட் இருந்தால் சொல்லுங்கள். ஆல்மோஸ்ட் வந்து Tea யும் நான் போட்டுட்டேன். நல்லா வந்து இருக்கிற வெதருக்கு வந்து அப்படியே வந்து சுட சுட Tea குடித்து என்ஜாய் பண்ணலான் இருக்கேன். கிளாஸில் வந்து Tea எடுத்துக்கிட்டு நார்மலாக கப்பு இருக்குது இல்லைங்களா, எல்லோரும் கப்பில் குடிப்பாங்க. எனக்கு என்னமோ தெரில, இந்த கிளாஸில் குடிக்கிற ஒரு ஃபுல்ஃபில் வந்து அந்த கப்பு எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. மேபி ஃப்யூச்சரில் மைண்ட் மாறலாம். இந்த பால் வந்து தயிர் ரெடி பண்ணுறதுக்காக காய்ச்ச போகிறேன். நீங்கள் நினைக்கலாம் வெளியே வெதர் அவ்வளோ இதாக இருக்குது, அப்படியே நீங்கள் வந்து ஆப்போசிட்டாக இங்கே ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்கன்னு. Chennai வெதரை நம்பவே முடியாதுங்க. திடீர்னு நாளைக்கு வெயில் மண்டையை பொழக்கும். அதனால் நைட்டு தான் நான் வந்து உர ஊற்ற போகிறேன். நாளைக்கு தான் ரெடியாகும் தயிர். அப்படியே ரெடியானால் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். ஸோ Tea குடிச்சிட்டேன். Tea குடிச்சிட்டு மீன்வெயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபெராரியோ சாக்லேட் பாக்ஸ் இருக்குல்ல, அது என்கிட்ட ஒரு ரெண்டு பாக்ஸ் வந்து ரொம்ப நாளாகவே இருந்தது. அதை யூஸ்ஃபுல்லாக பண்ணலாமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து அங்கங்கே கொஞ்சம் பார்ட்டிஷன்ஸ் நிறையா இருக்கும். சரி, அதை ஏன் தூக்கி போடானே சொல்லிட்டு சாக்லேட் சாப்பிட்டுட்டு என்கிட்ட நிறைய இயரிங்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து ஒன்றோட ஒன்றா போட்டு சிக்காயி எடுக்கும்போது வந்து ஒன்றோட ஒன்று பின்னிகிட்ருக்கும். அதை வந்து தனித்தனியாக செப்பரேட் பண்ணி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இயரிங்ஸாக வந்து பிரித்து போட்டுட்ருந்தேன். சரி, இது உண்மையிலேயே வந்து டிஐஒயாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம தூக்கி போடுறதுக்கு இப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை தான் ஒன்று ஒன்றா வந்து பிரித்து எடுத்து போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் கையில் போடுறதுக்கான அந்த பிரேஸ்லெட் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அது பண்ணியிருந்தாங்க, அவங்கக்கிட்ட இருந்து நான் வாங்கியிருந்தேன். ஒரு டைமில் வந்து அது ஒரு பைத்தியமாக இருந்தது, வாங்கியிருந்தேன்.
இந்த இயரிங்ஸ் பற்றி உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்லேருந்து என் கூட இருக்குது. அப்போ வந்து குந்தன் Jewellery வந்து ரொம்ப ஃபேமஸ். அதில் இந்த ஜும்காஸ் வந்து பிடிச்சி போய் வாங்கினேன். இது வந்து கோல்டு கிடையாது, பட் லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்கும். அந்த கலர்ஸ் ஆகட்டும், இந்த எனாமல் ஆகட்டும், இந்த கீழே தொங்குற பீட்ஸ் எதுவுமே இன்னும் போகலை. பட் என்னென்னா இந்த இயரிங்ஸில் மேலே மட்டும் ஒரு ரெண்டு ஸ்டோன் போயிடுச்சு. அதுவுமே ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில் இது நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். சூப்பராக இருக்குது இந்த ஜும்காஸ், அழகாக இருக்குல்ல. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இந்த ஜும்கா வந்து இன்னும் இது எத்தனை வருஷத்துக்கு வச்சிருக்க போகிறேன்னு தெரில, ஏன்னா அவ்வளோ பிடிச்சிருக்கு.
கூட இருக்கு.
அடுத்து வந்து இந்த இயரிங், இது வந்து ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். பட் நீங்கள் சாரீ, சுடிதார்ஸ் இந்த மாதிரி போடும்போது இந்த இயரிங் போட்டிங்கன்னா அவ்வளோ ரிச்சாக தெரியும். ஏன் அப்படின்னா இது எல்லாமே கோல்டு, ப்ளஸ் இந்த உள்ளே உள்ள ஸ்டோனுமே கோல்டு, அப்புறம் கீழே உள்ள இந்த ஒயிட் கலர் பீட்ஸு. ஸோ இது நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக தெரியும். பக்கா ட்ரெடிஷ்னல் லுக் தரும் இந்த இயரிங்ஸ் வந்து. இந்த இயரிங்ஸ் கலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வாங்கினது கிடையாது. இப்போ வாங்கினது வந்து ஒரு டூ த்ரீ தான் இருக்கும். இது எல்லாமே ஒரு four years five years back வாங்கின இயரிங்ஸ் தான். ஸ்டில் இதை வச்சு தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நல்லா இருக்குது. இப்போ என்னமோ பெருசாக கவரிங்கில் போட தோணலை. சப்போஸ் மேபி ஃப்யூச்சரில் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது வந்து என்னோடய செயினுங்க. இதில் Love யூன்னு போட்டிருக்கு, பார்க்க க்யூட்டாக இருக்குது. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். என்கிட்ட இந்த மாதிரி செயின் வந்து ஒரு த்ரீ செயின்ஸ் வச்சுருக்கேன். கோல்டு அண்ட் ரோஸ் கோல்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஒயிட் சில்வரில் மூணு வச்சுருக்கேன். நான் பெருசாக கவரிங்கில் வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பட் ஒரு டைம் மேலே அது வேஸ்ட்டு தானே அப்படின்னு தோணும்போது வாங்க மாட்டேன். இந்த பாக்ஸில் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய இயரிங்ஸாக இருக்குல்ல, அதை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சோனியா அக்கா, மெட்ராஸ் மாமா டியூட்டி சோனியா அக்கா ஒரு ஹேல வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பயர்டுன்னு சொல்லியிருப்பேன். எதனால் அவங்க இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா, நான் மொத மொதல் ஃபோன் வந்து பார்க்க ஆரம்பித்த vlogலேயே அந்த அக்காவோட vlog தான். மற்றவங்களாம் வந்து வீடியோக்காக ஒரு சில விஷயம் வந்து பர்பஸ்ஃபுல்லாக ஒரு சிலது மெனக்கிடுற மாதிரி இருக்கும். பட் அந்த அக்காவோடது எப்படின்னா நம்ம ரொம்ப ரியலாக இருக்கும், ரியாலிட்டியோட ஒத்து போகும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம அக்கா இருக்காங்க, அவங்க சமைக்கிறாங்க, இல்லை அவங்க ஒரு விஷயம் ஒரு இடத்துக்கு போகிறாங்க வராங்கன்னா அது எப்படி இருக்கும், நம்ம அவங்களோட போயிருந்தோன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக எஸ்தட்டிக்காக இல்லாமல் ரியல் லைஃப்பில் ரியாலிட்டியில் என்ன இருக்கோ அது ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய மோட்டிவேஷன்ஸ், அவங்களோட வாய்ஸ் ஓவர் கொடுக்குற அந்த வாய்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம். She is very very strong woman, அதனாலேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் Vlog எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து நான் இருக்கிற இயரிங்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியே முடிச்சிட்டேன். ஆனாலும் ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா மழை நிற்கவே இல்லை, நல்லா காற்றடிக்குது, எனக்கு இருக்க முடியல உள்ளே. அதனால் உள்ளே வெளியே உள்ளே வெளியே போய் போய் வந்து அதை மழையை பார்த்துட்டு ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் பால்கனியில் நின்று சில் பண்ணிட்டு வர்றேன்.
இன்னொன்று வந்து இந்த மாதிரி மழை பெய்யும் போது கிளைமேட் கொஞ்சம் இதாக இருக்கும்போது வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட எனக்கு வெளியே இருக்க ரொம்ப பிடிக்கும். ஓகேங்க, அஸ் யூஷுவல் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆக போது நம்ம வேலையை பார்க்கலாமேன்னு வந்துட்டேன். ஸோ லைட்டை போட்டு நம்மளோட பூஜை ரூமுக்கு வந்து இன்றைக்கி ஃப்ரைடே இல்லைங்களா, ஸோ அதனால் வந்து பூ போட்டுட்டு நம்ம யூஸ்வலாக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுவேன், இல்லை டெய்லி போடுவேன். என்னோடய மூடை பொறுத்து தான். மெனக்கிட்டு இப்படி தான் இதுதான் அப்படின்லாம் நான் செய்கிற ஆள் கிடையாது. சாமி கும்பிட்றதுன்னு இல்லை, எல்லா விஷயத்துலேயுமே. ஸோ அதனால் எல்லா சாமிக்குமே வந்து ஃபஸ்ட்டு பூவை வச்சிடலாம். பூ வச்சுட்டு விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுட்டு இந்த ஃப்ரைடே வந்து த்ரீ தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இப்படி தான் என்னோடய ரொட்டீன் போச்சு. எங்கள் வீட்டு பூஜை ரூம் வந்து ரொம்ப குட்டி, ஏன்னா நிறைய சாமி வச்சுக்க கூடாதுன்றக்காக பர்பஸ்ஃபுல்லாகவே இந்த சைஸில் தான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மூணு மதத்தை நீங்கள் பார்க்கலாம், முஸ்லீம், கிறிஸ்டின் அண்ட் ஹிந்து. இதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எம்மதமும் சம்மதம் அப்படின்றது தான். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோவில் ஒரு குட்டியாக ஒரு பாட்டு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் அது வரைக்கும் பாய்.